இந்த ஒரே ஒரு ஜூஸ் போதுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாக இருக்கீங்களா, உங்கள் வயிற்றுல எக்கச்சக்கமான ஏகப்பட்ட கழிவுகள் தேங்கி இருக்கு. அப்போ வந்து இதை குடித்தா போதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு ஜூஸ் போதுங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சாப்பாடுனாலே யாருக்கு தாங்க பிடிக்காது. அதனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு பார்த்திங்கன்னா வயிற்றுல தேவையில்லாத கழிவுகள்லாம் தேங்கியிருக்கும் பார்த்திங்கன்னா. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டு அதிகமாகவும் இருப்பீங்க. எப்படி வந்து ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸோடு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணுன்னா பார்த்தீங்கன்னா உங்களோட சாப்பாடை தாங்க வந்து மெயினாக வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுட்டு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ வாங்க இந்த டிப்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா விவரமாக வந்து நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 3 நெல்லிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது. டெய்லியும் ஒரு நெல்லிக்காய் வந்து நம்ம சாப்பிட்றனால பார்த்திங்கன்னா நம்மளோட முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. நீங்கள் விலை கொடுத்து அதிகமாக வாங்கி சாப்பிட்ற ஆப்பிளை விட பல மடங்கு சத்து இந்த ஒரு நெல்லிக்காயில் இருக்குங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி ஒன்று எடுத்துக்கணும்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸுங்க. இப்போது இந்த நெல்லிக்காவை பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி சார் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஒன் டைம் வாஷ் பண்ணி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நடுவில் உள்ள கொட்டையை மட்டும் உள்ள விதையை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா நெல்லிக்காவும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் புதினா தாங்க எடுத்திருக்கேன். இந்த புதினா வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கழிவுகள்லாம் வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒன் டைம் வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா தோல் நீக்கி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் தேவையான அளவு வந்து தண்ணீர் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சதை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து சேர்த்துக்கலாம். இதோட விதையை வந்து நீக்கிட்டு சாறை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. லெமன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ்க்கு வந்து மாற்றிக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு சுவைக்காக எதுவுமே நம்ம வந்து சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இனிப்பை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எப்படியே வந்து உங்களால் வந்து இது குடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து தேனோ இல்லை நாட்டு சர்க்கரை எதையும் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சேர்த்து குடிச்சிட்டு வாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். முக்கியமான ஒன்றுங்க, உங்களுக்கு வந்து அல்சர் ப்ராப்ளம் அப்புறம் சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ஜூஸை வந்து நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கவே வேணாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறையா சைடு எஃபெக்ட் வரும். வேறு எதுவும் உங்களுக்கு தொந்தரவு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட வந்து கேட்டு இதை வந்து நீங்கள் குடிக்கிறதே பெஸ்ட்டுங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான வந்து நம்ம வந்து ஒரு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஜூஸை மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக காலையில் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரனால பார்த்திங்கன்னா தேவையில்லாத கழிவுகள்லாம் வந்து வெளியேறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பாத்ரூம் போகுங்க இந்த ஜூஸ் குடிச்சிட்டு வரனால. அது மட்டும் இல்லைங்க, இன்னுமே ஏகப்பட்ட எக்கச்சக்கமான நன்மைகள் இந்த ஜூஸில் வந்து அவ்வளோ இருக்குங்க. முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், முடியை நல்லா வளர வைக்குங்க, ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறையா வந்து நல்ல விஷயம் இருக்குது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட சாப்பாடை வந்து கண்ட்ரோலாக வந்து வச்சுக்கணுங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், நீங்கள் எந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணாலுமே பரவாயில்லைங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சாப்பாடு அந்த கண்ட்ரோல் தாங்க முக்கியம். நீங்கள் நிறையா சாப்பிட்டுட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களோட சாப்பாட்டை வந்து கம்மி பண்ணணும். நீங்கள் வந்து டயட் ஃபாலோ பண்ணி இந்த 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 டிப்ஸை ஃபாலோ பண்ணனால தான் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான வந்து ரிசல்ட்டு.
இதில் வந்து 3 நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்கிட்டோங்க. அதோட ஜூஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் நான் பாதி தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அதில் ஃபுல்லாமே வந்து குடிக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைங்க. இதை பார்த்தாலே தெரியும், இது வந்து கொஞ்சம் தான் பார்த்திங்கன்னா. நீங்கள் வந்து இதோட கொஞ்சம் கொஞ்சம் கூட அதிகமாக எடுத்துக்கலாம், ரொம்ப எடுத்துக்க வேணாங்க. நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.